அண்ணனே வந்து தம்பியை கொலை செய்த ஒரு கதை. chengalpattu mavattam ஆக்கினாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு அஞ்சு ஏக்கர் சொத்து இருக்கு. அந்த அஞ்சு ஏக்கர் சொத்துல பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பக்கம் விவசாயம் பண்றாரு, அவங்க அண்ணன் ஒரு பக்கம் விவசாயம் பண்றாரு. இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில வந்து ஹரிகிருஷ்ணன் என்ன பண்றாரு கேட்டா நேரா விவசாய நிலத்துக்கு போறாரு. வரப்பெல்லாம் வந்து அவர் என்ன பண்றாரு, சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கோதண்டத்தினுடைய மூத்த மகன் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா கோவிந்தராஜ். அந்த கோவிந்தராஜ் என்ன பண்ணான்னா நேரா ஸ்பாட்டுக்கு வரான். ஸ்பாட்டுக்கு வந்து என்ன கேட்கிறான்னா, எங்க அப்பாவோட இடத்துல நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறான், கேட்கிறான். ஹரிகிருஷ்ணனோட அண்ணன் மகன் மூத்த மகன் கோவிந்தராஜுக்கு ஆதரவாக அவருடைய தம்பி பொன்னம்பலம்ன்றவர் என்ன பண்றாரு, அவரு ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. வயல்ல கிடந்த கட்டையை எடுத்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா சராமரியாக மூணு பேர் சேர்ந்து ஹரிகிருஷ்ணன் அடிக்கிறாங்க. அடிக்கும் பொழுது அவர் என்ன பண்ணார், நிலை குலைந்து சரிந்து விழுகிறார். விழுந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு உடனே இவர் வந்து chengalpattu அரசு பொது மருத்துவமனைக்கு வந்து கூட்டு போறாங்க. இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு கொலை சம்பவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அந்த கொலை அப்படின்னு பார்த்தா, அண்ணனே வந்து தம்பியை கொலை செய்த ஒரு கதை. அதாவது தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள் நம்ம பார்க்குறோம். அதாவது இன் அண்ட் அரவுண்டு சென்னையாக இருக்கட்டும், இல்லை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடக்கக்கூடிய அநியாயமாக உயிர் பலி ஆகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் உடனே அதை பற்றியான பதிவுகளை நம்ம போடுறோம். அப்படி குறிப்பாக பல்வேறு மாவட்டங்கள் நடக்கிற சம்பவங்களை பற்றி பேசுகிறோம். அதுபோல் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா chengalpattu mavattam செய்யூர் வட்டம் ஆக்கினாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் அப்படின்றவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை பற்றிய அந்த அந்த என்ன ஆச்சு, எதனால் அப்படி ஒரு பிரச்சனை, ஏன் வந்து ஹரிகிருஷ்ணன் ஆக்கினாம்பட்டு ஹரிகிருஷ்ணன் வந்து ஏன் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்றத பற்றி நம்ம உள்ளே இறங்கி ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அது பெரிய வந்து ஒரு அதிர்ச்சியும் ஒரு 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 பெரிய ஒரு மன வருத்தத்தையும் கொடுக்குது. இந்த ஆக்கினாம்பட்டு ஹரிகிருஷ்ணனுக்கும் அவங்களுடைய அண்ணன் கோதண்டன் அப்படின்றவருக்கும் அதே ஆக்கினாம்பட்டு பகுதியில் வந்துட்டு சொத்து இருக்குது. ஒரு அஞ்சு ஏக்கர் சொத்து இருக்குது. அந்த அஞ்சு ஏக்கர் சொத்துல பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பக்கம் விவசாயம் பண்ணுறாரு, அவங்க அண்ணன் ஒரு பக்கம் விவசாய விவசாயம் பண்ணுறாரு. இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகமாக அவங்க அப்பா மூலியமாக கிடச்சி அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரித்து அதை வந்து ஆண்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் பார்த்தா சொந்த அண்ணன் தம்பிங்கள ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னும் பொழுது இன்றைக்கி நிறைய பார்க்குறோம் நம்ம. அதாவது ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அண்ணன் தம்பிகளும் அடிச்சுப்பான், போய்ப்பான், வந்துப்பான், சொத்துக்காக, நகைக்காக, பணத்துக்காக கஷ்டப்பட்டு அப்பா சம்பாரிச்சு வச்சுருப்பாரு. இவனுங்க எதுவுமே சம்பாரிச்சிருக்க மாட்டானுங்க. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்பா இறந்து போயிட்ட பிறகு நம்ம இப்போ கூட இல்லை லேட்டஸ்ட்டாக பார்த்தோம், பெரம்பலூரில் வந்துட்டு நல்ல ஒரு நிலச்சுவந்தார் குழந்தை வேலுன்னு சொல்லிட்டு அவர் அவங்க பையன் போட்டு அடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
எதுக்காக? பணத்துக்காகவும் சொத்துக்காகவும். ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையனுக்காக வந்து அவங்க அப்பா ஐம்பது லட்சம் பணம் வேறு லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்காரு, நிறைய சொத்தெல்லாம் வேறு கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இன்னும் நிறைய வேணும், இன்னும் நிறைய வேணும்ன்ட்டு பெற்றோர்களை நச்சரிக்கக்கூடிய பிள்ளைகள் அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ குறிப்பாக இந்த வழக்கு ஆக்கினாம்பட்டு ஹரிகிருஷ்ணனை பொறுத்தவரையில் அவர் வந்து அவருக்கும் அவங்க அண்ணனுக்கும் சொந்தமான ஐந்து ஏக்கர் நிலம், விவசாய நிலம் வந்து ஆக்கினாம்பட்டு கிராமத்தில் இருக்குது. ஆக்கினாம்பட்டு கிராமத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. இவரும் வந்து என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா விவசாய வேலைகள் செய்து கொண்டிருக்காரு. அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில் வந்து ஹரிகிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு கேட்டால் நேராக விவசாய நிலத்துக்கு போகிறாரு. வரப்பெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு வரப்புன்னும் போது இந்த சைடு இருக்கும், அந்த சைடு இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சைடு வரப்புன்றது அவங்க அண்ணனோட வரப்பு போல், கோதண்டத்தோடைய வரப்பு. ஆனால் இவர் எல்லாத்தையும் சீர் செய்து தண்ணி பாசணுன்றதுக்காக எல்லாத்தையும் சீர் செய்கிறாரு. இல்லை இவர் இஷ்யூவை கிரியேட் பண்ணுன்றதுக்காக அங்கே போனாரான்னு தெரியல. அது ஹரிகிருஷ்ணன், இறந்து போன ஹரிகிருஷ்ணனுக்கு தான் வெளிச்சம். இருந்தாலும் அவர் போய் அங்கே என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த வரப்பை நான் சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வேலையை பண்ணுறாரு. பண்ணும்பொழுது ஹரிகிருஷ்ணன் இவர் கோதண்டத்தினுடைய மூத்த மகன் ஒருத்தர் இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா கோவிந்தராஜ். அந்த கோவிந்தராஜ் என்ன பண்ணான்னா நேராக ஸ்பாட்டுக்கு வரான். ஸ்பாட்டுக்கு வந்து என்ன கேட்குறான்னா, எங்கள் அப்பாவோட இடத்துல நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குறான், கேட்குறான். அப்பாவுடைய தம்பி சித்தப்பா, என்ன சித்தப்பா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு சொந்தமாகவே கொண்டு போயிட்டு இருக்கலாம். இல்லைப்பா இது மாதிரி பண்ணுறப்பான்ட்டு ஹரிகிருஷ்ணனும் சொல்லியிருக்கலாம். ஆனால் எங்கன்னா அங்கே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் ஏற்பட்டுன்னு கோவிந்தராஜ் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, கோதண்டத்துடைய மூத்த மகன் என்ன பண்ணுறாரு, அவர் ஏடாகுடமாக பேச, சித்தப்பா ஏடாகுடமாக பேச ஹரிகிருஷ்ணனை அங்கே ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் ஏற்பட்ட உடனே உடனே வந்து என்னன்னு கேட்டால் அங்கே என்னடா தகராறு நடக்குது, ஏன்னா விவசாய நிலம் பக்கத்தில் தான் உங்களோட வீடெல்லாம் இருக்கும். உடனே என்ன பண்ணாங்கன்னா இந்த கோவிந்தராஜ், அதாவது இப்போ ஹரிகிருஷ்ணனோட அண்ணன் மகன் மூத்த மகன் கோவிந்தராஜுக்கு ஆதரவாக அவருடைய தம்பி பொன்னம்பலம்ன்றவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, என்னதானே பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பாவை வந்து திட்டுறாங்க. சித்தப்பா மாறி திருப்பி அவரும் திட்டுறாரு. இந்த கலவரங்கள் நடந்துட்டு இருக்கும் போதே நம்மளுடைய கோதண்டம் வந்துடுறாரு. யார்? ஹரிகிருஷ்ணனுடைய அண்ணன். அவருக்கு வயது ஐம்பத்தி ஐந்து. சொத்து வந்து எனக்கு வேணால் சம்பாரிச்சிக்கலாம், அதாவது ஆனால் ரிலேஷன்ஷிப்புன்னு இருக்கு இல்லையா, அதுவெல்லாம் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பாசமாக இருக்கேன், அன்பாக இருக்கிறான் ஃப்ரெண்டு, அவர் எல்லாத்தையும் செஞ்சிருவார் கொன்றுவாருன்னு. ஆனால் உண்மையாக இருக்க மாட்டான். அந்த உறவு முறை இருக்கு இல்லையா, ரத்த உறவுகள்ன்றது வந்துட்டு அழிக்க முடியாத ஒரு உறவு. அந்த உறவில் வந்துட்டு நம்ம ரொம்ப நேர்மையாகவும் இருக்கணும், ஜாலியாகவும் இருக்கணும், ஃபன் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா சீரியஸ் ஆகிட்டாங்க. இப்போ ஹரிகிருஷ்ணன் தனியாக வரப்பில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து பொன்னம்பலத்தினுடைய மூத்த மகன் கோவிந்தராஜும் வந்துடுறாரு, இது கோதண்டத்தினுடைய மூத்த மகன் கோவிந்தராஜும் வந்துடுறாரு, அவருடைய சின்ன பையன் பொன்னம்பலம் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு, கோதண்டமும் அங்கே வந்துடுறாரு. வந்து வாக்குவாதம் ஏற்படுகிறது. வாக்குவாதம் ஏற்படுனா வயலில் கிடந்த கட்டையை எடுத்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா சரமரியாக மூணு பேர் சேர்ந்து ஹரிகிருஷ்ணன் அடிக்கிறாங்க. அடிக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறார், நிலை குலைந்து சரிந்து விழுகிறார். விழுந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு உடனே இவர் வந்து chengalpattu அரசு பொது மருத்துவமனைக்கு வந்து கூட்டு போகிறாங்க. அவங்கள ஹரிகிருஷ்ணனுடைய டாட்டர் அகிலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாவை தூக்கி போட்டு வாடகை எடுத்து போய் கொண்டு போய் போடுறாங்க. போட்டு அவங்க வந்து உடனே காவல்துறையில் வழக்கும் ஆகுது. வழக்கான பிறகு ஒரு த்ரீ not seven வந்து த்ரீ not seven வழக்காக ஆகுது. உடனே இந்த இவரை வந்து ஹரிகிருஷ்ணன் மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இருபத்தி ரெண்டாம் தேதி அனுமதிக்கப்பட்ட ஹரிகிருஷ்ணன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மூன்றாவது நாள் நேற்று இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன பண்ணாங்கட்டா உயிரிழந்து போகிறார். சிகிச்சை பலன் அளிக்கவில்லை அப்படின்னோடனே பொன்னம்பலம் மற்றும் அவருடைய மகன் கோவிந்தராஜ், இன்னொரு மகன் இது கோதண்டம், அவருடைய மகன் பொன்னம்பலம், அப்புறம் வந்து கோவிந்தராஜ், இந்த மூன்று பேரையும் காவல்துறை கைது செய்து செய்யூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவங்கள வந்துட்டு அந்த இது பண்ணுறாங்க. ஆல்டர் ஆகும் எஃப்ஐஆர் த்ரீ not செவன்லேருந்து, ஏன்னா அடிதடின்னு தானே ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் உயிர் இறந்து விட்டார் என்னும் போது அது வந்து என்ன ஆயிடுதுன்னு கேட்டிங்கன்னா த்ரீ not two வழக்காக மாற்றப்பட்டு அவங்க வந்து செய்யூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவங்க என்ன பண்ணாங்க, சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஒன்றுமே கிடையாது. அப்பா சம்பாதிச்ச சொத்து, அண்ணன் தம்பிங்க, ஹரிகிருஷ்ணனுக்கு ஐம்பது வயது, அவங்களோட அண்ணனுக்கு ஐம்பத்தி ஐந்து வயது, அந்த கோதண்டத்தினுடைய பெரிய பையன் வந்து இவனுக்கு வந்து கோவிந்தராஜுக்கு வந்து முப்பது வயது, அவருடைய தம்பி பொன்னம்பலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு வயது. இப்படி இருக்கும்போது சொந்தக்காரர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அதை பேசி முடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து சொத்தை வந்து இப்போ ஒரு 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 ஏக்கர் இடமா அஞ்சு ஏக்கர் ஐம்பது இருக்கட்டும் ஐநூறு ஏக்கராக இருக்கட்டும், அதே தலையில் தூக்கி வச்சுட்டு யாரும் போக முடியாது. நேற்று இருந்தவங்க இன்றைக்கி இல்லை. நிறைய பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை நம்ம பார்க்கின்ற பொழுது அதை அனுபவிப்பதற்கு அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. அதே நேரத்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அதை அனுபவிப்பதற்கு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அவங்கள சொத்தை வந்து நிறைய பேர் தான தர்மங்கள் பண்ணிடுறாங்க, கோயில் குளங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கிற பொழுது சொந்த தம்பி ஹரிகிருஷ்ணன் அவரே தவறு செய்திருந்தாலும் சரி, அவரை கூப்பிட்டு சரி பண்ணுறதுக்கு அந்த ஊருக்குள்ளேயே உட்காந்து பேசுறதுக்கோ இல்லை நீதிமன்றம் மூலமாக போய் அதில் ஒரு ரெமடியை தேடணுமே தவிர இப்படி எடுத்தங்கவுத்துன்ற மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய போகி இன்னைக்கு த்ரீ not two கொலை வழக்கு ஆகிப்போச்சு. இந்த கொலை வழக்குலேருந்து இவங்க எப்போ மீண்டு வர்றது? இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் கொலை வழக்குன்னு ஆயிடுச்சுனால பத்தாண்டு காலம் சிறை வாழ்க்கை வந்து சிறை வாழ்க்கையில் பத்தாண்டு காலம் வந்து போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் சுத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். ஆகவே இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள்லாம் ஏற்படுகின்ற பொழுது அது குடும்பமாக இருந்தாலும் வெளியாட்களாக இருந்தாலும் என்ன கேட்டால் ஒரே அகாதொகாவாக போயிட்டு ஒரு ஐம்பது பேரை கூட்டு போய் பிரச்சனை பண்ணுறதெல்லாம் வந்து பழைய கதை. இன்றைக்கி என்ன பண்ணு கேட்டால் எதுவாக இருந்தாலும் லீகலாக ஒரு ரெமெடி கிடைக்குமா, கோர்ட்டில் போய் ஒரு ஆர்டர் வாங்க முடியுமா, இல்லை போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா, இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சிவில் வழக்கில் காவல்துறை தலையிட முடியாது. ஆனால் இது வந்து வெளியாட்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. வீட்டில் இப்போ அவர் வந்து இருபத்தி மூன்று வயது பொண்ணு இருக்குது, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இன்றைக்கு அந்த குடும்பம் நிரா நிராயுதபாணியாக நிற்குதே. அந்த குடும்பத்திற்கான ஒரு ஒரு ஜீவனாக அந்த குடும்பத்திற்கு முதுகெலுங்கம்பாக இருந்தவர் என்ன பண்ண, சொத்து அங்கே இருக்குது. ஹரிகிருஷ்ணன் எதுக்காக போராடினாரு? அந்த சொத்துக்காக போனார். இன்றைக்கி ஹரிகிருஷ்ணன் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் வந்து இன்றைக்கு வந்து அண்ணன் குடும்பமே வந்து தம்பியை கொலை செய்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பெரிய பதட்டத்தையும் ஒரு ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இது போன்ற விஷயங்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு வழக்கறிஞர் அணுகணும், இல்லை ஒரு அதிகாரிகள் யார்கிட்டயாவது போயிட்டு ஒரு விஓஓ ஆர்ஐஓ யார்கிட்டயோ போய் சார் இது என்ன சார் பண்ணுறது, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு. ஆனால் கிராமப்புறங்களில் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்க ஒரு சூழல் இருக்கும் பொழுது அதை போய் அங்கே சரி செஞ்சிடணுமே தவிர இப்படி எடுத்தங்கவுத்தன்னு ஒரு முடிவு எடுக்கின்ற பொழுது அது வந்து என்ன கேட்டிங்கன்னா ஏடாகுடமாக போய் இன்றைக்கு பாருங்கள், தம்பி கொலை செய்யப்பட்டு விட்டார். அண்ணன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வந்து அண்ணனும் சிறைக்கு சென்று விட்டார், அவருடைய இரண்டு மகன்களும் சிறைக்கு சென்று விட்டார். அந்த குடும்பம் என்ன நிலையில் இருக்கோ, அந்த வீட்டில் இருக்க பெண்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆகவே இப்படிப்பட்ட விஷயங்களை சட்ட ரீதியாக தான் அணுக வேண்டுமே தவிர எடுத்தங்கவுத்தம் நான் அணுகுனா சிறையில் போய் உட்கார வேண்டியதான். நன்றி, வணக்கம்.